ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பூண்டு, சின்ன வெங்காயம், இஞ்சி இதை வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. விந்தணுக்களுடைய எண்ணிக்கை குறைபாடு, விந்தணுக்களுடைய தரம் குறைந்து போய் இருக்கிறது, விந்து முந்துதல், தாம்பத்திய உறவில் ஆர்வம் இல்லாமல் இருக்கிறது, பிறப்புறுப்புக்கு தேவையான ரத்த ஓட்டம் இல்லாமல் இருக்கும்போது வரக்கூடிய பிரச்சனைகள், அப்புறம் அது மட்டும் இல்லைங்க, நம்ம உடலில் வரக்கூடிய இன்னும் சில பிரச்சனைகளை போக்கக்கூடிய ஒரு அருமையான ரெமடியை பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ இந்த ரெமடி பண்ணுறதுக்கு இந்த ரெமடியை வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு வந்து பார்ப்போம். நம்ம ஏற்கனவே பார்த்தது பூண்டு, சின்ன வெங்காயம், இஞ்சி வச்சு தான் இதை பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பூண்டு வந்து ஒரு மீடியம் சைஸில் இருக்கிற 2 பல் பூண்டு எடுத்துக்கோங்க. இந்த பூண்டு பார்த்திங்கன்னா நம்ம உடலில் வெப்பத்தை அதிகரிக்க வச்சு ரத்தத்தை வந்து தூண்டி விடுங்க. நம்மளோட பிறப்புறுப்புக்கு தேவையான ரத்த ஓட்டம் கிடைக்காத போது தான் பலருக்கும் தாம்பத்திய உறவில் ஆர்வம் இல்லாமல் இருப்பாங்க. நீங்கள் இந்த பூண்டு சாப்பிடும்போது அதில் உள்ள காரத்தன்மை நம்மளுடைய உடலில் வெப்பத்தை வந்து தூண்டி பிறப்புறுப்புக்கு தேவையான ரத்த ஓட்டம் சீராக கிடைக்கிறதுக்கு உதவி பண்ணக்கூடியது இந்த பூண்டுங்க. இந்த பூண்டில் பார்த்திங்கன்னா நம்ப முடியாத அளவுக்கு ஊட்டச்சத்துக்கள் நிறையவே இருக்குது. அது இயற்கையாகவே ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தாம்பத்திய உறவில் ஆர்வத்தை வந்து உண்டு பண்ணும். அது மட்டும் இல்லை, அதுக்கு தேவையான உடல் பலத்தையும் நல்ல தம்பையும் கொடுக்கக்கூடியது. அதனால் வந்து மீடியம் சைஸில் இருக்கிற ஒரு ரெண்டே ரெண்டு பல் பூண்டு வந்து எடுத்துக்கோங்கங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இது ஆண்களுக்கு வரக்கூடிய விந்து முந்துதல் பிரச்சனை, அப்புறம் விந்தணுக்களுடைய எண்ணிக்கை வந்து குறைவாக இருக்கிறது, அதுவெல்லாம் வந்து சரிப்படுத்துங்க. அதாவது விந்தணுக்களுடைய எண்ணிக்கை வந்து அதிகப்படுத்தும், விந்து நீர்த்து போவதை வந்து தடுக்கும். இதுக்கு வந்து நீங்கள் ரெண்டே ரெண்டு பல் பூண்டு எடுத்துக்கிட்டால் கூட போதுங்க. மேலே உள்ள தோலை நீக்கிட்டு சின்ன உரலில் போட்டு ஒன்று ரெண்டாக வந்து தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பூண்டு வந்து 2 பல் பூண்டை தட்டி எடுத்துருக்கோம் இல்லையா, அதை வந்து சுடுதண்ணி ஒரு டம்ளரில் வந்து சுடுதண்ணி வச்சுக்கோங்க. சுடுதண்ணியில் வந்து போடணுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே தாம்பத்திய உறவு சம்மந்தமான பிரச்சனைகளுக்கு அற்புதமான தீர்வு தரக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னா அந்த சின்ன வெங்காயம் தான். சின்ன வெங்காயத்துலேயும் ஒரு 2 எடுத்துக்கோங்க. மீடியம் சைஸில் இருக்கிற ஒரு 2 மேலே உள்ள தோலை உரிச்சிட்டு இதையுமே வந்து சின்ன உரலை போட்டு நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயத்தில் இருக்கிற காரத்தன்மை நம்மளுடைய உடல் வெப்பத்தை வந்து அதிகப்படுத்தும். இது நம்மளுடைய பிறப்புறுப்புக்கு தேவையான இரத்த ஓட்டத்தை வந்து அதிகரிக்குங்க. ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பாலியல் பிரச்சனைகளையும் போக்கும். பாலியல் உணர்வுல உறவுல ஆர்வத்தை வந்து தூண்டி விடுங்க. உடலுக்கு நல்ல புத்துணர்ச்சியும் எனர்ஜியும் வந்து கொடுக்கும். இந்த வெங்காயத்தையும் அந்த ஒன்று ரெண்டாக தட்டி, 2 மீடியம் சைஸில் உள்ள வெங்காயத்தை எடுத்து ஒன்று ரெண்டாக தட்டி அதையும் வந்து சுடுதண்ணியில் போட்டுக்கோங்க. அப்புறம் 1 இன்ச் அளவு வந்து இஞ்சி எடுத்துக்கோங்க. தோலை எப்போவுமே வந்து நீங்கள் இஞ்சியை வந்து யூஸ் பண்ணும்போது மேலே உள்ள தோலெல்லாம் நீக்கிறணுங்க. ஏன்னா அதில் நம்ம கண்ணுக்கு தெரியாத பூச்சிகள் வந்து இருக்கும். ஏன்னா இது மண்ணுக்கடியில் விளையிறது. ஸோ எப்போதுமே எதுக்குமே இஞ்சி யூஸ் பண்ணும்போது மேலே உள்ள தோலை நீக்கிட்டு நல்லா அலசிட்டு தான் வந்து நீங்கள் பயன்படுத்தணும். இதையுமே வந்து 1 இன்ச் அளவு எடுத்து மேலே உள்ள தோலை நீக்கிட்டு இதையும் வந்து உரலில் போட்டு இடித்து வச்சுக்கோங்க. இந்த மூணையுமே வந்து நீங்கள் சுடுதண்ணியில் தான் போடணும்.
இந்த இஞ்சியை வந்து சாப்பிடும்போது உடலுக்கு நல்ல பலன் வந்து கொடுக்குங்க. ஆண்களுக்கு நல்ல எனர்ஜியும் தெம்பையும் வந்து கொடுக்கும். உடலுக்கு வந்து நல்ல வலு கொடுக்கும். தாம்பத்திய உறவில் வந்து ஆர்வத்தை தூண்டிவிடும். தாம்பத்திய சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளுக்கும் உடனடி தீர்வு தரக்கூடியது இந்த இஞ்சிங்க. இப்போ இஞ்சியும் நல்லா தட்டி எடுத்துக்கணும். இதை மூணையுமே பார்த்தீங்க அப்படின்னா சுடுதண்ணியில் போடணுங்க. இப்போ ஒரு டம்ளர் வந்து சுடுதண்ணி எடுத்தாச்சு. ஒரு இன்ச் அளவுக்கு வந்து இஞ்சி மேலே உள்ள தோலை நீக்கியாச்சு. நீக்கிட்டு நல்லா அலசிட்டு லைட்டாக தட்டி போட்டிருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 சின்ன வெங்காயம், மீடியம் சைஸில் இருக்கிற ஒரு 2 சின்ன வெங்காயத்தை அதையுமே வந்து நீங்கள் லைட்டாக தட்டி போட்டுக்கோங்க. இதனுடைய மருத்துவ தன்மைகள் இறங்கணும், அவ்வளோதான். அதே மாதிரி மீடியம் சைஸில் இருக்கிற 2 பல் பூண்டுங்க, இதையுமே வந்து 1 2 தட்டி போட்டுக்கோங்க. பூண்டு இதை நல்லா கலக்கி விட்டுருங்க. கலக்கிட்டு ஒரு அரை மணி நேரம் வந்து அப்படியே இருக்கணுங்க. அப்புறமா தான் வந்து நம்ம இதை யூஸ் பண்ணணும். இதோட மருத்துவ தன்மைகள் அதில் இறங்கணும். அதுக்கப்புறமா வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அரை மணி நேரம் அப்படியே இருக்கட்டுங்க. அப்புறமா வந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம இதை வந்து பாருங்கள், இதனுடைய மருத்துவ தன்மைகள் எல்லாமே வந்து தண்ணியில் இறங்கியிருக்கு. இப்போ வந்து நீங்கள் இதை வடிகட்டிக்கோங்க. இதை வடிகட்டி இதோட சேர்த்து தேன் டேஸ்ட்டுக்காக வேண்டி இப்படியே குடிக்கணுன்னாலும் குடிக்கலாம். டேஸ்ட்டுக்காக வேண்டி நீங்கள் வடிகட்டிட்டு தேன் சேர்த்துக்கலாங்க. தேனும் இல்லை அப்படின்னா நாட்டு சக்கரை அந்த மாதிரி ஏதாவது சேர்த்துக்கலாம் டேஸ்ட்டுக்கு. இதை வந்து நீங்கள் குடிக்கும்போது இதை என்னெல்லாம் சேர்த்துருக்கோம், பூண்டு, இஞ்சி, வெங்காயம் இதெல்லாம் சேர்த்துருக்கோம். இந்த 3 பொருளுமே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய நல்ல உடலை வந்து நல்லா தாம்பத்திய உறவுக்கு தேவையான நல்ல ஒரு எனர்ஜியும் தெம்பையும் கொடுக்கறதுக்கு நல்ல சத்துக்களை வந்து இது நமக்கு கொடுக்குங்க. ஆனால் இது அரை மணி நேரம் கழித்து தான் வந்து நீங்கள் யூஸ் பண்ணணும். யூஸ் பண்ணும்போது தான் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஆனால் இதை எப்போ குடிக்கணும் அப்படின்னா காலையில் சாப்பிட்ட பிறகு கொஞ்சம் நேரம் கழித்து எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடியுமே வந்து சாப்பிட்டதுக்கு அப்புறமா வந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி காலையிலையும் நைட்டையும் எடுத்துக்கிடும் போது உங்களுக்கு இருக்கக்கூடிய தாம்பத்திய சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளையுமே வந்து சரி பண்ணிருங்க. எல்லா பிரச்சனைகளையும் சரியாகி தாம்பத்திய உறவு வந்து சிறக்கிறதுக்கு இந்த ரெமடியை நீங்கள் தாராளமாக வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.